Convert the fraction 23 by 30 as percent. ஒரு பின்னம் தந்திருக்காங்க 23 by 30, அதை நம்ம சதவீதமாக மாற்றணும். ஸோ இதுவும் சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு 23 by 30 கொடுத்துருக்க ஃப்ராக்ஷன் அதை பர்சன்டேஜாக மாற்றணுன்னா into 100. So into 100 percentage. இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ண முடியும்னா பண்ணலாம். இப்போ டினாமினேட்டரில் 30 பக்கத்தில் இருக்க அந்த ஜீரோவும் 100ல் எண்டில் உள்ள ஜீரோவும் கேன்சல். இப்போ ரிமைனிங் வந்து என்ன இருக்குன்னா ஒரு 23, அப்புறம் ஒரு 10 நியூமரேட்டரில், டினாமினேட்டரில் ஒரு 3 இருக்குது. இப்போ இங்கே சிம்பிளிஃபை பண்ணவே முடியாது. ஸோ அதனால் நம்ம நியூமரேட்டர் அப்படியே மல்டிப்ளை பண்ணிடுவோம். 23 இன்ட்டு 10, 10ஆல் மல்டிப்ளை பண்ணோன்னா அந்த பக்கத்தில் ஒரு ஜீரோ மட்டும் போட்டால் போதும். 23யை சொல்லிவிட்டு ஜீரோவை பக்கத்தில் போட்டுரும். பை டினாமினேட்டரில் ஒரு 3 இருக்குது. ஸோ இதான் வந்து percentage. நமக்கு திரும்ப ஃப்ராக்ஷனாக தான் இருக்குது. இதை வந்து மிக்சட் ஃப்ராக்ஷனாக மாற்றணும். அதுக்கு 230யை வந்து 3ஆல் டிவைட் பண்ணிப்போம். 3 பையில் இருக்க 3. ஓகே, 7 3s are 21. இப்போ சப்ட்ராக்ட் பண்ணணும். பண்ணும்போது 3 மைனஸ் 1 வந்து 2ன்னு கிடைக்கும். 2 வந்து கேன்சல். ஓகே, நெக்ஸ்ட்டு டிஜிட்டை வந்து இறக்குறோம். நெக்ஸ்ட்டு 0 இருக்கிற நம்பர் வந்து 20. 20க்கு 3 டேபிள் சொல்கிறோம். 6 3s are 18, அதான் நியரஸ்ட் 20க்கு. இப்போ சப்ட்ராக்ட் பண்ணோன்னா பேலன்ஸ் வந்து 2. இவ்வளோ தான் முடிஞ்சிச்சு. எல்லா நம்பருமே நம்ம யூஸ் பண்ணிட்டோம். இப்போ ரிமைனிங் இருக்கிறது வந்து இப்போ கோஷியன்ட்டில் வந்து உனக்கு என்ன இருக்கோ அதை வந்து ஃபஸ்ட்டு சைடில் சொல்லணும். 76. அப்புறம் இங்கே டினாமினேட்டரில் என்ன இருந்துச்சோ அந்த டிவைசர் கீழே தான் வரும் 3. அப்புறம் மீதி கிடச்ச நம்பர் அந்த 2வை வந்து நியூமரேட்டரில் போடணும். அப்புறம் percentage. இதுதான் வந்து நம்மளோட ஆன்சரு. 76 into 2/3 percentage. Okay.